அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு ஹெல்த்தியான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டான ஒரு இஃப்தார் ட்ரிங்க் ரெசிபி தான். இந்த இஃப்தார் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி நம்ம வந்து முன்னாடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ இந்த ட்ரிங்க் வந்து எப்படி பண்ணலான்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸி தான். நம்ம நோம்பு நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இதை நம்ம ப்ரீமிக்ஸாக பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். அப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன பேக்கெட் அளவுக்கு நான் வந்து பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு வந்து நம்மகிட்ட லூஸில் இருந்தாலும் நம்ம வந்து அது மாதிரி ஒரு கால் கப் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அஞ்சாறு முந்திரி, ஒரு பத்து பாதாம் இருந்தால் எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஆறு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காயோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பவுடராக நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா கெட்டியான பால் வந்து நான் வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி எடுத்திருக்க வந்து குட் லைஃப் பால் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த பேக்கெட்டை வந்து லேசாக அலசி நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த பொடியிலேருந்து நான் வந்து ஒரு ரெண்டு கால் கப் ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம திரிச்சு வச்சுருக்கிற இந்த பவுடரை வந்து இந்த பாலில் வந்து ஒரு அரை கப் சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கையெடுக்காமல் இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டு இருந்தோம்னா நல்லா வந்து திக்காகி வரும். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும்பொழுது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் பால் வந்து நல்லா திக்காகி கொதித்து வரும்பொழுது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சீனி சேர்த்துடலாம். சுகர் வந்து நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நமக்கு கூட வேணுன்னா கொஞ்சம் வந்து கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு குழிக்கரண்டி அளவு நம்ம வந்து சுகர் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம அந்த ப்ரீமிக்ஸில் வந்து சீனி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் வந்து அதில் ஏற்கனவே சுகர் இருக்கும். இப்போ நான் இந்த காய்ச்சி வச்சுருக்கிற இந்த ட்ரிங்கை வந்து நம்ம வந்து இருத்துடலாம். இந்த மாதிரி நம்ம அரிப்பு வச்சு இருக்கும் பொழுது நம்ம அந்த ப்ரீமிக்ஸ் பொடியில் உள்ள அந்த ஏலக்காயில் உள்ள சின்ன சின்ன துகள் எல்லாமே வந்து நமக்கு நல்லா வந்து வடிகட்டி வந்துடும். இப்போ எல்லா ட்ரிங்க்ஸையும் வந்து நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம சப்ஜா சீட் சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த ட்ரிங்க் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். நம்ம இதுலேயே வந்து பாதாம் பிசின் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். நம்ம ஐஸ் க்யூப் சேர்த்து நம்ம உடனே சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் நல்லா சில் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயே நட்ஸும் நம்ம சேர்த்து வந்து சர்வ் பண்ணலாம். நட்ஸ் அப்புறம் வந்து பாதாம் பிசின் நம்ம எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரொம்பவே சூப்பர் டேஸ்டியான கஸ்டர்ட் நட்ஸ் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ட்ரிங்க் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த பவுடர் மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து இந்த ட்ரிங்க் வந்து நம்ம உடனே பண்ணிடலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.